கோடிக்கணக்கான வருடங்கள் முன்னாடி உருவான கல் இது. எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி வருஷம் இருக்கும் இந்த கற்கள் எல்லாம் உருவாகி. நான் ஒரே ஒரு அந்த கல் மரத்தை வச்சு வீடியோ போட்டதுக்கு இப்படியெல்லாம் பொய் சொல்லாதீங்க, அப்படி ஒரு விஷயமே கிடையாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இங்கே எவ்வளவு கல் மரங்கள் மண்ணோட பதிஞ்சிருக்குன்றதை நீங்கள் வந்தால் இங்கே தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு மரம் கல்லானதை கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், சின்ன துண்டு பார்த்தீங்களா? இந்த மரத்துடைய வயசு கிட்டத்தட்ட 4 கோடி வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மரம் எப்படி கல்லாக மாறுச்சுன்ற ப்ராசஸ் நிறையா வந்து கூகுளில் இருக்குது, அடித்து பாருங்கள். கூகுளில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இது எப்படி கல்லாக ப்ராசஸாக ஆகும், அதுக்கு எத்தனை கோடி வருடங்கள் பிடிக்கும் அப்படின்றது கூகுளில் இருக்குது. இந்த இடத்த நம்ம எதிர் சைடு இன்னும் அந்த சைடு போய் பார்க்கணும். ஓடை இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த சைடு இல்லை, ஓடை வந்து இந்த சைடு இருக்குன்னு இருக்காங்க. வாங்க போகலாம் வாங்க. நண்பர் ஒருத்தர் தான் கூட வந்திருக்காரு, அவர் வச்சு மேனேஜ் பண்ணுறார். அவர் மாலை வேறு போட்டிருக்காரு, காலில் செருப்பு போடல, கொஞ்சம் முள்ளாக இருக்குது, பார்த்து தான் போகணும். இது நாயா நரியா? நாய் தான். நான் கூட பயந்துட்டேன் திடீர்னு உள்ளேருந்து வந்தோடனே நரின்னு. கிட்டத்தட்ட 4 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொல்லலாம். இங்கே தண்ணி எந்த அளவுக்கு வந்திருந்தால் இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து உண்டு பண்ணியிருக்குன்னு பாருங்கள். மண்கள் எல்லாமே பாறையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு மரம் இருக்குது, வாங்க. கல்மரம். உள்ளே வந்து நம்மளை வந்து பர்மிஷன் கொடுக்கல அந்தளவுக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? மரம் இது கல்லாக மாறி இருக்குது. இயற்கை அதிசயத்தில் இதுவும் ஒன்று தெரியுதுங்களா?